அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகி உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கூறியபடியே அவர் ஆயிரம் மடங்கு உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல இருக்கிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சபைக்குள் இருக்கிற டீனேஜ் வாலிப பிள்ளைகளுக்காக, தம்பிகளுக்காக நான் அவங்களுடைய பரிசுத்தத்துக்காக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய அற்புதங்களை அந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்வாராக. ஆமேன். சோத்திரம். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றாவது காலை மன்னா நிகழ்ச்சியில ஒரு வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய சபையிலே அனுதினமும் தரித்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். எந்த மனிதன் சபையிலே தேவாலயத்திலே அனுதினமும் இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் விசேஷ வண்ணமாய் ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். ஒரு பகுதியை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். அதாவது அப்போஸ்தலர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்தார்கள். வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். நன்றாய் கவனிங்கள். அதாவது தேவாலயத்திலே அனுதினமும் அங்கே இருந்தார்கள். தேவனுடைய ஆலயத்திலே அனுதினமும் தங்கியிருக்கும் போது நான்கு காரியங்கள் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அதைத்தான் சொல்ல போகிறேன். தேவாலயத்தில் ஏன் தங்கியிருக்கணும், தேவனுடைய சமூகத்தில் ஏன் ஏன் தங்கியிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே நாலு காரியங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதனால தான் அப்போஸ்தலர் காலத்தில் எல்லாரும் என்ன தேவனுடைய ஆலயத்திலே தங்கி இருந்தார்களாம். காரணம் இல்லாமல் தங்கி இருக்க மாட்டாங்கங்க. காரணம் இல்லாமல் யாரும் தேவனுடைய ஆலயத்திலே தங்க தங்க வந்து தங்கி இருக்க முடியாது. ஏன் தங்கி இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம தேவனுடைய ஆலயத்திலே தங்கி இருந்தால் நடக்கிற முதல் சம்பவம் என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய். நம்ம தேவனுடைய சபையிலே தங்கி இருக்கும் போது நமக்கு ஒரு மனம் உண்டாகிறது. முதலாவது பார்க்கும்போது உங்களுக்கும் மற்ற ஜனங்களுக்கும் அல்லது உங்களுக்கும் பிதாவோடைய ஆண்டவரோடும் ஒரு மனம் உண்டாகிறது. அந்த ஒரு மனம் உண்டாவத்தான் தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருந்தார்கள். புரியுதா உங்களுக்கு? அப்போ நமக்குள்ள ஒரு மனம் வேணும். நமக்குள்ள, உங்களுக்குள்ள, கணவனுக்குள்ள, மனைவிக்குள்ள, பெற்றோருக்குள்ள, சபைக்குள்ள ஒரு மனமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருக்க வேண்டும். அல்லேலூயா. இங்க நீங்க வேலைக்கு போங்க, படிக்க போங்க, ஒரு துறையில செய்யுங்க. அதற்கு மத்தியிலையும் நீங்க தேவனுடைய ஆலயத்தில் தரித்திருக்கும் போது அவர்களுக்கு ஒரு மனம் உண்டாகிறது. அப்ப நமக்குள்ள ஒரு மனம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவனுடைய சபையிலே த தரித்திருக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லையா சொல்லப்பட்டிருக்குது, நாம் தேவனுடைய ஆலயத்திலே அனுதினமும் தரித்திருக்கும் போது நமக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. மகிழ்ச்சியோடும் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு அநேக மக்கள் பாருங்க, சபைக்குள்ள வந்தாலும் ஒரு மனமகிழ்ச்சி இல்லை. சபைக்கு வருவாங்க, போயிருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருங்க அப்படின்னா இருக்க மாட்டாங்க. இந்த ஆறாறு முடிஞ்ச பேர் பாருங்க, இந்த உபவாச ஜெபம் முடிஞ்ச உடனே, கால ஜெபம் முடிஞ்ச உடனே உடனே அவங்க அந்த சாரப்பாம்பு போற மாதிரி போயிடுவாங்க. அனுதினமும் தரித்திருந்தார்கள். ஜெபம் முடிந்த உடனே, ஆராதனை முடிந்த உடனே தரித்திருக்க வேண்டும். தரித்திருந்து ஆண்டவர் நம்மகிட்ட என்ன சொன்னாரு, பாஸ்டர் என்ன சொன்னாங்க, நமக்கு என்ன வேலை கொடுத்தாங்க செய்யணும்னு சொல்லி தரித்திருக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்திலே தரித்திருக்கும் போது முதலாவது ஒரு மனம் உண்டாகிறது. ரெண்டாவது பார்க்கும்போது அவங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. ஐயா, வேற எங்கே நீங்க இருந்து போய் பாருங்க, மகிழ்ச்சி உண்டாகாது. உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி வேணும் அப்படின்னா தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருக்க வேண்டும். அல்லேலூயா. தரித்திருக்கும் போது ஆண்டவர் ஒரு மனதை உண்டாக்குவார். ரெண்டாவது பார்க்கும்போது நீங்க விரும்புகிற ஒரு மனமகிழ்ச்சி தரித்திருக்கும் போது உண்டாகிறது. அல்லேலூயா. மூணாவது பார்க்கும்போது நம்ம தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருக்கும் போது என்ன நன்மை உண்டாகுதுன்னா கபடம் இல்லாத இருதயம். அல்லேலூயா. அதில் போட்டிருக்குது கபடம் இல்லாத இருதயத்தோடு. அல்லேலூயா. அப்ப நம்ம அனுதினமும் தேவனுடைய ஆலயத்திலே தரித்திருக்கும் போது நமக்குள்ள கபடம் இல்லாத இருதயம் இருக்கும். இல்லைன்னா நிறைய பேர் மக்கள் பாருங்க, கபடத்தோடு இருப்பாங்க, கபடமுள்ள கண்களோடு கபடமுள்ள இருதயத்தோடு பேசியிருப்பாங்க. ஆனா தேவனுடைய ஆலயத்திலே அனுதினமும் தரித்திருக்கும் போது கபடமில்லாத இருதயம் நமக்குள்ளே உண்டாகும். அல்லேலூயா. இந்த கபடமில்லாத இருதயம் உங்களுக்கும் எனக்கும் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவனுடைய ஆலயத்திலே அனுதினமும் தரித்திருக்க வேண்டும். அப்பதாங்க ஒரு ஆசீர்வாதம். நீங்க வெளியே பீச்சில் உட்கார்றதை விட தேவனுடைய ஆலயத்திலே உட்கார்ந்து பாருங்க. நீங்க மற்ற மக்களோட வீட்டு வாசப்படியில உட்கார்ந்து பேசியிருக்கிறதை விட நீங்க சபையில வந்து உட்கார்ந்து பாருங்க. நீங்க சபையில வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பாருங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு ஒருமனம் உண்டாயிருங்க. ஒரு மனம் உண்டாயிரும், உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி உண்டாயிரும், உங்களுக்குள்ள உங்க இருதயம் கபடம் இல்லாம இருக்கும். யார் யார் மேலையும் எந்த வஞ்சகமோ கபடோ இல்லாம ஒரு சமாதானமா நீங்க இருப்பீங்க. இதாங்க ஆசீர்வாதம். ஆசீர்வாதங்கள்ல நமக்கு நிறைய பணம் இருக்கும் தேவையில்லைங்க.
நமக்கு கபடமில்லாத இருதயம் இருக்கணும். நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கணுங்க. நமக்கு ஒரு மனம் இருக்கணும். கணவன் மனைவினா ரெண்டு பேருக்கு என்ன வேணும்? ஒரு மனம் வேணும் இல்லை. அது எங்கே கிடைக்கும்? சபைக்குள் இருந்தால் தான் கிடைக்கும். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு மனம் உண்டாகும் இல்லை. மாமிக்கும் மாமியாருக்கும் ஒரு மருமகளுக்கும் மாமிக்கும் ஒரு மனம் வேணும்னா அப்ப எங்க இருக்கணும்? சபையில தேவ ஆலயத்திலே தரித்திருக்கணும். தரித்திருக்கும் போது அங்க ஒரு மனம் உண்டாகிறது, நல்ல ஒரு ஐக்கியம் உண்டாகிறது. பார்க்கும்போது ஒரு ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகிறது. இதெல்லாம் எங்க கிடைக்கும் தெரியுமில்ல? தேவனுடைய ஆலயத்துல. அதனால சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் என்னை தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் என்று சொன்ன பொழுது நான் மகிழ்ச்சியா இருந்தேன். பத்திலா? தேவனுடைய ஆலயம் என்றாலேங்க ஒரு மகிழ்ச்சிங்க. நீங்க தேவனுடைய ஆலயத்தை நீங்க சும்மா நினைக்காதீங்க. தேவனால உண்டாக்கப்பட்ட சபை. போனவர் சொன்னல, என் சபை சொன்னல, ஆண்டவர் தான் தேவனுடைய ஆலயத்தை உண்டாக்கி வச்சிருக்கிறாரு. ஆண்டவர் தான் சபையை கட்டி வச்சிருக்கிறாரு. அந்த சபையில நீங்கள் நானும் தரித்திருக்கும் போது முதலாவது நமக்கு ஒருமனம் உண்டாகிறது, நல்ல ஐக்கியம் உண்டாகிறது. ரெண்டாவது பார்க்கும்போது நல்ல மகிழ்ச்சி. இன்னைக்கு மகிழ்ச்சிக்காக மக்கள் எங்கெல்லாம் போறாங்க? எங்கெங்கேயோ போறான். மகிழ்ச்சி கிடைக்கல, பணத்தை கொண்டு விரைய ஆக்கிட்டு தான் வாரான். அது போற பக்கம் பத்து பத்து பேர் லாரி போது செத்து போயிடுறான். நமக்கு அப்படி இல்லைங்க. உங்க வீட்டு பக்கம் ஒரு சபை இருக்குல்ல, அந்த ஆலயத்தை உட்கார்ந்து பாருங்க, ஒரு மகிழ்ச்சி. மூணாவது பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது கபடமில்லாத இருதயம். ஏன் நமக்கு கபடமில்லாத இருதயம் இருந்தாலே போதுங்க, நமக்கு ஆசீர்வாதம் தானா தேடி வரும் பார்க்கிறோம். அல்லேலூயா. இதாங்க தேவனுடைய ஆலயத்துக்கு போகணுங்கிறது. அதான் தாவீது சொல்றாரு, நான் அவங்க அவங்க என்னைய தேவனுடைய ஆலயத்துக்கு கூப்பிட்ட போது நான் சந்தோஷம் அடையிட்டேன். ஏன் தெரியுமா? அங்கதான் ஒருமனம் உண்டாகுது, அங்கதான் மகிழ்ச்சி உண்டாகிறது, அங்கதான் கபடம் இல்லாத இருதயம் உண்டாகிறது. அல்லேலூயா. நாலாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த அதிகார வசனத்தை போட்டிருக்கு, ஜனங்கள் எல்லா விதத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ஐயா, நீ தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருக்கும் போது மற்ற எல்லா ஜனங்கள்ட்ட உனக்கு தயவு உண்டாகிறது. இன்னைக்கு அநேக தயவு இல்லைங்க. இயேசுநாதரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, இயேசுநாதர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் இப்படிதான் விருத்தி அடைந்தா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இயேசுநாதருக்கே மனசு தயவு இருக்கு இல்லை, உங்களுக்கு நமக்கு வேணுமா வேண்டாமா? வேணும் இல்லை. அது எங்கே கிடைக்கும்? சபைக்குள்ள இருந்தா தான் நமக்கு மனுஷர் ஒத்தாசை கிடைக்கும், மனுஷர் தயவு கிடைக்கும். இயேசுநாதரே மனுஷர் தயவுல பெருகின்றார்னா நமக்கும் மனுஷர் தயவு கண்டிப்பா தேவைங்க. அல்லேலூயா. நமக்கு நம்மளோடு சேர்ந்து ஜெபிக்க, நமக்கு நமக்கு ஆறுதல் வார்த்தை சொல்ல நமக்கு மனுஷர் தயவு தேவை. மனுஷர் தயவு இல்லாம யாரும் வாழ முடியாது. அப்ப அது எங்க கிடைக்கிறது? தேவனுடைய ஆலயத்தில தான் மனுஷர் தயவும் உண்டாகிறது.
அதனால தான் நம்ம வந்து ஆலயத்தை குறித்தே மேன்மைப்படுத்தி பேசுகிறோம். அல்லேலூயா. உங்களுக்கு எங்கேயும் கிடைக்க சமாதானம் கிடைக்கலையா, நீங்க ஒரு சபைக்கு வாங்க, நீங்க தேவாலயத்துக்கு வாங்க, தேவாலயத்துக்கு வந்து இருந்து பாருங்க. இங்க நீங்க அங்க எங்க உட்கார்ந்து காத்து வாங்க போற, அங்க போய் போது உட்கார்ந்து இல்லைங்க, எங்கேயும் உட்காராதீங்க. நேர தேவனுடைய ஆலயத்துக்கு வாங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆலயம் கொடுத்துருப்பார்ல, அந்த ஆலயத்துக்கு போங்க, அங்க தங்கி இருங்க. ஒரு ஒரு மணி நேரம் தங்கியிருங்க, கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் தங்கிருங்க, ஒரு ஒரு நாள் தங்கிருங்களேன். தங்கியிருந்து பாருங்க பார்ப்போம். நீங்க தேவனுடைய ஆலயத்திலே தரித்திருந்தார்கள் சொல்லப்பட்டிருக்குல்ல, ஏன் தெரியுமில்ல? ஒரு மனம் உண்டாக. அல்லேலூயா. நீங்க தேவனுடைய ஆலயத்திலே தரித்திருக்கும் போது உங்க குடும்ப பிரச்சனைகள் நீங்கும். நீங்க தேவனுடைய ஆலயத்திலே த-, தரித்திருக்கும் போது தி-, விடு வீட்டில் காணப்படுற எல்லா தடைகளும் விலகும். பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் நன்மையான செய்வார். மங்களகரமான காரியம் உண்டாகும். குடும்பத்தில் அற்புதங்கள் அடையாளம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருக்க முடிவை கர்த்தர் கொடுப்பார். எப்போது? தேவனுடைய ஆலயத்திலே இருக்கும்போது. அல்லேலூயா. அப்போ அவங்க தேவனுடைய ஆலயத்திலே தரித்திருக்கும் போது ஒரு மனம் உண்டானது. ரெண்டாவது பார்க்கும்போது மகிழ்ச்சி உண்டானது. அதாங்க பெரிய கிருபை, மகிழ்ச்சி உண்டானது. மூணாவது பார்க்கும்போது கபடம் இல்லாத இருதயம். அதாங்க ரொம்ப ரொம்ப தேவை. கபடம் இல்லாத இருதயம் உண்டானது. நான்காவது பார்க்கும்போது ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். உங்களுக்கு தயவு கண்டிப்பா வேணுங்க. அல்லேலூயா. அப்ப இந்த நாலு காரியங்களும் நாலு விதமான ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு வேண்டும் சொன்னால் இங்க தேவனுடைய ஆலயத்திலே உறுதியாக தரித்திருக்கும் போது இந்த நாலு நல்ல பண்புகளும் நமக்கு உண்டாகிறது. நம்முடைய குடும்பம் செழிக்கும். நம்முடைய குடும்பத்தை ஆண்டவர் வாழ வைப்பார். உங்க குடும்பத்தில் உள்ள எல்லா பகைமைகள் எல்லாம் ஒளிந்து போயிடும். உங்க குடும்பத்திற்கு எல்லா வறுமைகள், தரித்திரம், பஞ்சம் எல்லாம் விலகிருங்க. நீங்க தேவனுடைய ஆலயத்தில் உட்கார்ந்து பாருங்க, உங்க குடும்பத்தில் இருக்கிற வியாதிகள் எல்லாம் விலகிரும். உங்க குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள் விலகிருங்க. நீங்க ஒரு ஆள் தேவனுடைய ஆலயத்தை தங்கி இருக்கும் போது உங்க குடும்பத்தில் நடக்காத நல்ல காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தானே வரும். உங்கள் பிள்ளைகளுக்கு எங்கிருந்து நன்மைகள் வர வேண்டுமோ அங்கே நன்மைகள் வரும். ஏன் தெரியுமா? நீங்க தேவனுடைய ஆலயத்திலே உறுதியாக இருப்பதினால உங்க குடும்பத்துக்கு நன்மையான காரியங்கள் வரும். பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்கள் வரும். பிள்ளைகளுக்கு படித்த படிப்புக்கு வேலைகள் தேடி வருங்க. நாம் தேவனுடைய ஆலயத்தில் உறுதியாக தரித்திருக்கும் போது இந்த நல்ல சம்பவங்கள் நம்ம குடும்பத்திலே பலிக்கும்.
அல்லேலூயா. இதை தவிர நீங்க வேற எங்க ஓடினாலும் சரிதான், நமக்கு நன்மைகள் கிடைக்காது. அல்லேலூயா. நீங்க நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தான் தேவனுடைய ஆலயத்தின் மேன்மை குறித்து நான் உங்களுக்கு பேசிக்கொண்டு வருகிறேன். அல்லேலூயா. நித்தமும் தேவனுடைய ஆலயத்திலே நீங்கள் தரித்திருக்கும் போது உங்களுக்குள்ளே ஒருமனம் உண்டாகிறது, மகிழ்ச்சி உண்டாகிறது, கபடமில்லாத இருதயம் உண்டாகிறது. ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவை பெற்றிருக்கிறார்கள். இந்த நன்மைகள் தான் நமக்கு மிக மிக முக்கிய தேவைங்க. நமக்கு கோடி பணம் தேவையில்லைங்க. பணத்தை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க? ஒன்றும் செய்ய முடியாது. பணம் வந்துட்டாலேயே உங்களுக்கு நிம்மதி போயிருங்க. அதான் சாலமன் சொல்றாரு, ஆண்டவரே அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாங்க, அன்னுள்ள அப்ப அன்னுள்ள படியை அளந்து போடும். எனக்கு பணமும் வேண்டாம், கீழே கொண்டு வராது. அன்னன்னைக்குள்ள தேவை சந்திக்கப்பட்டால் போதுங்க, உங்களுக்கு நிம்மதியாக வாழ்வீங்கங்க. கேட்டீங்களா? அளவுக்கு மிஞ்சி பணத்தை சம்பாதிச்சு பண்ணிக்கலாம், உங்களுக்கு தூக்கம் போயிடும், நிம்மதி போயிடும். நீங்கள் பணத்தை சம்பாதித்து பணம் நீங்கள் சாப்பிடவே முடியாது. அதான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஆண்டவரே தேவனுடைய ஆலயத்திலேயே தங்கி இருப்பதே நாடுவேன். அல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய ஆலயத்தை உறுதியாக தங்கி இருந்து பாருங்க. நான் சொன்ன நான்கு நல்ல காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில உண்டாகும். ஆண்டவர் இயேசு உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றி துதிக்கிறேன். நாங்கள் அவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்திலே தரித்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். தரித்திருக்கும் போது என்ன நன்மைகள் உண்டாகுவதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, காலை மன்னா நேராகி நாங்கள் தேவனுடைய ஆலயத்திலே தரித்திருக்க எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை உயர்த்துவார். ஆமேன். ஸ்தோத்திரம்.